வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வீடியோல நாம இப்ப பார்க்க போறது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது, உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமா, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சாதகமான உங்களுக்கு சப்போர்ட்டான விஷயங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணணும், சவால்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு தர போறேங்க. முக்கியமா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு மாத பலன்கள் கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னவோ தெரியல, கடந்த 2 மாதமா நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, ஏகப்பட்ட கன்ஃபியூஷனா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, நண்பர்கள் கூட பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை குரு மங்கள யோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுடைய வாழ்க்கையில அது இம்பாக்ட் பண்ணும், மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த ஆகஸ்ட் மாசம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான மாசமா இருக்க போதுங்க. இத்தகைய கிரகங்களின் தாக்கம் உங்களுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு வேலையில பக்குவப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க என்னதான் நல்லா வேலையை செஞ்சாலும் நல்ல பெயர் கிடைக்காம இருந்திருக்கும், ஓடி ஓடி உழைத்தாலும் அவ பெயர் தான் மிஞ்சிருக்கும், கெட்ட பெயர் தான் வாங்கியிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல எதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கதை கச்சிதமா முடிச்சிடுவீங்க. உங்களுடைய நினைவாற்றல், மெமரி பவர் இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கும். இது வரைக்கும் நீங்க ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி இந்த ஒரு மாசம் அட்டகாசமா ஒர்க் பண்ணுவீங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான் செவ்வாய் பகவான் இருக்காங்க. என்னதான் கெண்டக சனி பகவானாக உங்களுக்கு இருந்தாலும் இந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ஆகஸ்ட் மட்டும் தான் இருக்கா அப்படின்னாக்கா செப்டம்பர்லயும் இருக்கு. அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன். இவர்களால நீங்க செய்யற வேலையில உங்களுடைய துறையில சாதனையை படைக்கிறதுக்கும் இந்த மாசம் உதவியா இருக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. அது உங்களுடைய ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், போனஸா இருக்கட்டும், பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பரா இருக்கட்டும், நீங்க நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த மாசம் உங்களுக்கு அமையும். குரு மற்றும் செவ்வாய் பகவான் மட்டும் இல்லைங்க, இந்த மாச தொடக்கத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் 7வது வீட்டுல பார்வையா இருக்கிறதால வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, சாதகமான காலகட்டத்தை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் குரு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இவங்க எல்லாருமே உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. சனி பகவான் தான் கெண்டகமா வந்துட்டாரு. கூடவே அவர் இப்ப வக்ர சனி பகவானா இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வியாபாரத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த நடைமுறை சிக்கல்களை கலைத்து உங்களுக்கு எது நல்லதோ அதை சனி பகவானும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறார். இது ஒரு சிலர் நீண்ட நாட்களாக வேலை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக ரொம்ப இன்டர்வியூ போயிருப்பீங்க, வேலை கிடைக்காம இருந்திருக்கும், வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இது எல்லாத்துக்குமே மிக சிறந்த மாதமா இது இருக்கும். ஒரு சிலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூலயே வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. மாணவர்கள் மட்டும் இல்ல, வேலை செய்யறவங்கள புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க. உங்களுடைய வேலை செய்யற இடத்துலயே அது ஒரு ட்ரைனிங்கா இருக்கட்டும், வெளி ஊருக்கு போயிட்டு ட்ரைனிங் அட்டன் பண்றதா இருக்கட்டும், சூப்பரா இருக்குங்க. இரண்டாவது வீட்டுல இருக்கிற கேது பகவான், நீங்க நல்லதா நினைச்சீங்கன்னா நல்லது நடக்கும், கெட்டதா நினைச்சீங்கன்னா கெட்டது நடக்கும். ஏன்னா கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீதி நெறியில இறை வழிபாடோடு ஸ்பிரிச்சுவல் லைன்ல போனீங்க அப்படின்னாக்கா, கடவுள் மேல நம்பிக்கை வச்சீங்க அப்படின்னாக்கா, அது எந்த கடவுளா இருந்தாலும் சரிங்க, ஹிந்து, ஜீசஸ், அல்லாஹ் யாரா இருந்தாலும் சரி, உங்க கடவுள் மேல நீங்க நம்பிக்கை வச்சீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். அதை விட்டுட்டு கண்ட விஷயத்துக்கும் காமத்துக்கும் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சில சர்க்கிள்களை சந்திக்க வேண்டி இருக்கும். அது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அதனால நீங்க தேர்ந்தெடுக்கிற வழிதான் உங்களுடைய வெற்றியை நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேது பகவான் அப்படின்னாரு ஞானகாரகன். அவர் வாழ்க்கையில ஒரு சில விஷயத்தை நீங்க பட்டு அதன் மூலம் தெரிஞ்சுப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நேர் வழியில இறை வழியில போங்க. இல்ல அப்படின்னாக்கா நீங்க பேசுற வார்த்தைகள் நல்லா இருக்கலாம், ஆனா அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு தப்பா கன்வெர்ட் ஆகி கன்வே ஆகி அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அவ பெயர் ஏற்படுத்தி கொடுக்கலாம், உங்க கூட பகை வரலாம். அதனால பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. மற்றபடி இந்த உறவுகள், இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் காதலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், இது வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி ஒட்டுமொத்த காதல் உணர்வும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே சிம்மராசிக்காரர்கள் பாக்குறது தான் கொஞ்சம் டஃப் அண்ட் டஃபா இருப்பாங்க. ஆனா கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். சாஃப்டான இதயம் கொண்டவங்க. அவங்களுடைய இதயத்துல அன்பு அதிகமாவே இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாசத்துல சுக்கிர பகவானின் துணையால தன்னுடைய லைஃப் பார்ட்னருக்கோ ஃப்ரெண்டுக்கோ ஒரு சில கிஃப்ட் பரிசு பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஆர்கியூமெண்ட் வருது அப்படின்னாக்கா தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணுவாங்க. அதை எதிர்க்க இருக்கிறவங்க பாக்குறவங்க என்னடா ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா ரூடா இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க எப்பயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா தான் இருப்பீங்க. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நேர்மையா இருங்க, சாஃப்டா பேசுங்க, அது போதும். 12வது வீட்டுல சூரிய பகவான் இருக்கிறதால செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அது சுப செலவுகளாகவும் இருக்கலாம். ஒரு சிலர் தங்க நகைகள் வாங்கலாம். எப்படி பார்த்தாலும் பணப்புழக்கம் அதிகமா தாங்க இருக்கும். நீங்க சம்பாதிக்கிற பணத்தை முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. ஏன்னா எதிர்காலம் அடுத்த 9 மாசத்துல உங்களுக்கு அஷ்டம சனி பகவான் ஆரம்பிக்க போறாரு. என்னதான் அஷ்டம சனி பகவானாக இருந்தாலும் சூரிய பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் அதிகமா இருக்காது. இருந்தாலும் தொழில் விஷயத்துல, வருமானம் விஷயத்துல கவனமா இருக்க வேண்டி இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. கையிருப்ப கொஞ்சம் அதிகரிச்சு வச்சுக்கோங்க. செலவு பண்ற ஒவ்வொரு பணத்துக்கும் ஒவ்வொரு ரூபாயா இருந்தாலும் சரி செலவு பண்ணும்போது யோசிச்சு பண்ணுங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் பொருளாதாரமா இருக்கட்டும், பணப்புழக்கமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், புது விஷயங்களை கத்துக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது சொத்து வாங்குறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், இடம் மனை நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும், கார் வண்டி வாங்குறதா இருக்கட்டும், அட்டகாசமா இருக்குங்க. உங்களுடைய உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஏன்னா கண்டக சனி பகவான் வக்ர சனி பகவானா இருக்காரு.
உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் ஏற்றம் இறக்கங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த ENT தொடர்பான கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை வரலாம். ஒரு சிலருக்கு இந்த ஷோல்டர் பெயின், ஜாயிண்ட் பெயின் வரலாம். ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட, செரிமானம் சம்பந்தப்பட்ட, வயிறு உப்புசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால உஷாராயிருங்க. இதுவரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்த வாடிக்கையாளர்களா இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகளா இருந்தாலும் சரி, ஓனரா இருந்தாலும் சரி, ப்ராஜெக்ட் நம்மளுக்கு கொடுக்கிற ஒரு கிளைண்ட், ஒரு கஸ்டமரா இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும் இனிமே அவங்களே உங்களை அரவணைச்சு போவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய வேலைக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இன்டர்வியூ அமையலாம். இன்டர்வியூல செலக்ட் ஆவீங்க. நிறைய ரவுண்ட் நீங்க இது வரைக்கும் போயிருந்தீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளவு மன அழுத்தம் இருந்ததோ அது எல்லாத்தையுமே குறைத்து மன நிம்மதிக்கான மாதமா இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, என்னடா வேலை இது, இந்த வேலையை விட்டு போயிடலாமா, பேசாம சன்னியாசியா போயிடலாமா, வேலையும் சரியில்லை, குடும்பமும் சரியில்லை, நண்பர்களும் சரியில்லை, காதலும் சரியில்லை, திருமணமும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெக்ஸா இருப்பீங்க. இந்த காலகட்டம் கட்டாயமா இந்த ஒரு மாசம் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனை கொடுக்குங்க. நிறைய பேரு இது வரைக்கும் பிரச்சனை பண்ணிருக்கீங்க, பேசியே சண்டை வந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போயிட்டு என்னப்பா என்னை பத்தி உனக்கு தெரியாதா, தெரியாம அந்த டைம்ல கோவத்துல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சுமூகமா பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கான மாதமா இது இருக்கும். அதே போல மிகப்பெரிய தொழில் முனைவோராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல முதலீட்டுல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சால்வ் ஆயிடும். நிறைய பேருக்கு தொழில் நல்லா இருந்தாக்கா சொந்த வாழ்க்கை நல்லா இல்ல, சொந்த வாழ்க்கை ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னாக்கா தொழில் டோட்டலா படுத்திருக்கு, வருமானம் இல்லாம இருக்கு, அப்படி இல்லைன்னா இது ரெண்டுமே இல்ல. இந்த மாசம் 10ஆம் தேதிக்கு பிறகு சொந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வருமானமா இருந்தாலும் சரி, களை கட்ட போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க இறுக்கி பிடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில கட்டாயம் முன்னேற்றம் இருக்கும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்கள் பேச்சுல தாக்கம் அதிகரிக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும்ல. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. நீங்க சந்தோஷப்படுறதுக்கு, நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும். இதை விட 2025 12 ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கிறேன். இந்த காலகட்டத்திலேயே இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம், அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க. அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும், அதுக்கான சிம்டமாவது இந்த காலகட்டத்துல இருக்கும். அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வேற்று மதத்தினர், வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, தரமா நடக்குங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். பணமழை பொழியுங்க. வம்பு வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள், எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க. ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே விடிவு காலம். உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம், தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்கா 12 ராசிக்காரர்கள்ல பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்க. யார்கிட்டயும் கடன் கேட்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. மத்தவங்க வாங்குற கடனுக்கு நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்துல மத்தவங்கள தலையிட விடாதீங்க. உங்களுடைய உடல் நலனை நல்லா பாத்துக்கோங்க. யாரையும் நம்பி உங்களுடைய சீக்கிரட்டை சொல்லாதீங்க. இந்த கிரெடிட் கார்டை யார்கிட்டயாவது கொடுக்கறது இதெல்லாம் செய்யாதீங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க நெருப்பு ராசி அப்படின்றதால நெருப்பு வடிவத்துல இருக்கிற சிவபெருமானின் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது நல்லது. கிரிவலம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா இன்னும் அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே இவங்கெல்லாம் பரிகாரம் அப்படின்னு பார்த்தாக்கா தொடர்ந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுச்சிக்கிறது. சூரிய பகவானையே அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பயுமே நல்லா இருக்குங்க. நெருப்பு வடிவத்துல சிவபெருமான் இருக்கும் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி தினத்துல கிரிவலம் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு வெளில போகும்போது விநாயகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு 3 முறை சுத்திட்டு நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு உங்களுடைய வேலைகளை தொடர்வது வெற்றி பாதையில உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.